அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். செல்ல குழந்தைங்களா, இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ரா ஜ இந்த ரெண்டு எழுத்துக்கள் ஆரம்பிக்கக்கூடிய அரபி வார்த்தைகளை தெரிஞ்சுக்க போகிறோம். பார்க்கலாமா? ரீஷ், ரீஷ் அப்படின்னா இறகுகள். ரீஷ் இறகுகள். ரும்மான், ரும்மான், ரும்மான் மாதுளை. ரஜுல், ரஜுல், ரஜுல் மனிதன் இல்லைன்னா ஆண். இப்போ திரும்ப சொல்லலாம். ரீஷ் இறகுகள், ரும்மான் மாதுளை, ரஜுல் மனிதன் இல்லைன்னா ஆண் அப்படின்னு சொல்லுவோம். இப்போது ஜ வார்த்தைகள் பார்த்துடலாமா? ஜஹூர், ஜஹூர் மலர்கள், ஜஹூர் மலர்கள். ஜராஃபா, ஜராஃபா ஒட்டகச்சிவிங்கி, ஜராஃபா ஒட்டகச்சிவிங்கி. ஜஹ்ரா மலர், ஜஹ்ரா மலர். ஜெய்த், ஜெய்த் எண்ணெய், ஜெய்த் எண்ணெய். இன்னொரு தடவை சொல்லலாமா? ஜஹூர் மலர்கள், ஜராஃபா ஒட்டகச்சிவிங்கி, ஜஹ்ரா மலர், ஜெய்த் எண்ணெய். அல்ஹம்துலில்லா. இப்போது ரா ஜ வார்த்தைகள் நல்லா பார்த்தாச்சு. இன்னொரு தடவை பார்த்துடலாமா? ரீஷ் இறகுகள், ரும்மான் மாதுளை, ரஜுல் மனிதன் இல்லைனா ஆண், ஜஹூர் மலர்கள், ஜராஃபா ஒட்டகச்சிவிங்கி, ஜஹ்ரா மலர், ஜெய்த் எண்ணெய். அல்ஹம்துலில்லா.